வணக்கம் சார். அப்படி பார்த்தீங்கன்னா போன வீடியோ பார்த்துருப்போம். ஏர்டெல் ஏர் ஃபைபர் பிளானை பற்றி ஏ டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி இன்ஸ்டாலேஷன் பண்ணி வீடியோ பற்றி போட்டிருந்தோம். அதே மாதிரி உங்களுக்கு தேனி மாவட்டம் என்ஆர்டி நகரில் வந்து நாங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா 8999 plan, 100 MB speed. Data பார்த்தீங்கன்னா அவங்க அன்லிமிட் வந்துடும். ஃபர்ஸ்ட் செக்யூரிட்டி டெபாசிட் உங்களுக்கு கிடையாது. இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீ, இன்ஸ்டாலேஷன் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்து வந்துருவாங்க. அதாவது 4K set box, remote, router, wire எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. எந்த மெட்டீரியல் எதுவும் பணம் கிடையாது. 10,000 மெட்டீரியல் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு டிவி சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா 360 சேனல்ஸ், HD channels ஃப்ரீயாக வந்துடும். ஓடிடி பார்த்தீங்கன்னா 20 ஓடிடி ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் வந்துடும். டேட்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்லிமிட் வந்துடும். இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்கன்னா வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டுருக்கோம். கண்டினியூ பண்ண செய்யணும். Thilakshan G YouTube channels like and subscribe பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இது போன்ற உங்களுக்கு தொடர்ந்து இந்த இன்ஸ்டாலேஷன் வீடியோ பற்றி, பிளானை பற்றி உங்களுக்கு என்னென்ன மெட்டீரியல் ஃப்ரீயாக கொடுக்குறோம், நம்ம ஏற்ற உங்களுக்கு வீடியோ போட்டுறோம். கண்டினியூ பண்ணுங்க. Thank you sir.
ஓ, இங்கே தான் டவர் இருக்குங்களா பின்னாடி?
Airtel Air Fiber plan. Airtel Air ஃபைபரில் ஆண்டனா இந்த மாதிரி மாடலில் உங்களுக்கு கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு rain proof control, output input cable போகிற கேபிள் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு கிளைமேட் சேஞ்சஸ் இருந்தாலும் உங்களுக்கு வந்து டிவி சேனல்ஸ், ஓடிடி டேட்டா வந்து பஃபரிங் ஆக சேம் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபைபரில் ஏரியாவில் மட்டும் தான் ஏர்டெல் ஏர் ஃபைபர் பண்ண முடியும். ஃபைபர் வச்சு ஃபைபர் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஏர்டெல் ஏர் ஃபைபர் மாட்டர் கிளாம்ப், ஆண்டனா மாட்டர் கிளாம்பு. நாங்கள் சேல்ஸ் டீம், சர்வீஸ் டீம் வச்சு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். லொகேஷன் பார்த்தீங்கன்னா தேனி என்ஆர்டி நகர் லொகேஷன் பண்ணிட்டு இருக்கோம். இது இந்த பிளான் பார்த்தீங்கன்னா 8 பிளான் கஸ்டமர் போட்டுருக்காங்க. 100 பை ஸ்பீடு கேட்டிருந்தாங்க. டிவி சேனல்ஸ் 360 சேனல்ஸ் ஃப்ரீயாக வந்துடும். ஓடிடி டேட்டா வந்து ஓடிடி வந்து பார்த்தீங்கன்னா 20 ஓடிடி ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் வந்துடும்.
ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
டேட்டா வந்து அன்லிமிட் கொடுத்துருவாங்க. பர் செகண்ட் டேட்டா வந்து 100 பை ஸ்பீட் பர் செகண்ட் வந்துடும்.
நீ வா, நீ ஒரு 1.5.
சர்வீஸ் டீம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆண்ட்ரா வந்து இது வந்து உங்களுக்கு வந்து சேட்டலைட் டவருக்கு சிக்னல் ரிசீவ் ஆகும். டவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ்க்கு சிக்னல் ரிசீவ் ஆகும். இதுல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுட்டர் மூலியமா வந்து கனெக்ஷன் எடுத்து கொடுத்துருவாங்க. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா TV channels, YouTube, mobile, laptop வச்சு ஒர்க் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல். கஸ்டமர் வீட்டில் மாடியில் ஃபிட் பண்ணியாச்சு. எந்த ஒரு காற்று அடிச்சா செஞ்சாலும் உங்களுக்கு வந்து கீழே விழுகாத அளவுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்து செஞ்சுட்டோம். இது வந்து water proof control.
மாடி நாங்கள் install பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
NRD Nagar router வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடலில் கொடுப்பா செய்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரவுட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் நிறைய வீடியோவில் போட்டிருப்போம். ரெண்டு விதமாக டைப் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலெக்சா மாடல் ரவுட்டர் வந்து டைப் அது. இது பார்த்தீங்கன்னா அலெக்சா டைப் ஸ்டாண்ட் அது.
பிளாஸ்டிக் இது வேணுமா?
அலெக்சா மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஏர்டெல் ஏர் ஃபைபர் நீட்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஃபோர் மாதிரி கொடுத்து வச்சிருக்காங்க. எல்லா ஏரியாவிலுமே ஏர்டெல் ஏர் ஃபைபர் எல்லா ஏரியாவிலும் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்புட் அவுட்புட் கேபிள் எடுக்க கேபிள் இது பவர் கொடுக்குற கேபிள், லேன் யூஸ் செஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சா மாடலுக்கு கொடுக்குற பவர் கொடுக்குற கேபிள் வந்து ஃப்ரீயாக கொடுத்து செஞ்சுருவாங்க. உங்களுக்கு அலெக்சா மாடல் கொடுக்குற அலெக்சா மாடல் உங்களுக்கு ஏர் ஃபைபர் பவர் கொடுக்குற கேபிள், ஸ்டாண்ட் எல்லாமே ஃப்ரீயாக வந்து செஞ்சிடும். அது செட்டா பாக்ஸ், ரிமோட், ரவுட்டர் எல்லாம் ஃப்ரீயாக வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 4K set top box, 4K set top box, remote, router, wire எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இது வந்து மெட்டீரியல் வந்து 4K set top box ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. கஸ்டமர் பேஸில் பார்த்தீங்கன்னா மாடியிலேருந்து மாடி செஞ்சு கீழே வந்து லைன் கொடுத்துட்டோம். சர்வீஸ் ரூம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. டிவிக்கு கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டோம்.
மேலே வந்து பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டவர்லன்ஸ் பாக்ஸ் சிக்னல் ரிசீவ் ஆகும். அதுல வந்து பார்த்தீங்கன்னா ரவுட்டருக்கு வந்து அலெக்சா மாடல் ரவுட்டருக்கு வந்து இந்த மாதிரி சிக்னல் ரிசீவ் ஆகும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா செட்டப் பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ரிமோட் இந்த மாதிரி மாடல் உங்களுக்கு கொடுப்பாங்க செய்வாங்க. வாய்ஸ் ப்ளூடூத் ரிமோட் இது. ரிமோட்டுக்கு வந்து உங்களுக்கு வாரண்டி கிடையாது. ரிமோட் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண செய்யணும். ஒயிட் ரவுட்டரில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் லைட் இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு சிக்னல் கிடைக்குதா அர்த்தம். ரெட் லைட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சிக்னல் கிடைக்கல அர்த்தம். இதில் வந்து பவர் கொடுத்தாச்சு. பவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒய்ஃபை கனெக்ட் ஆயிடுச்சு. கஸ்டமர் யூஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ தொடர்ந்து பக்கத்தில் Thilakshan G YouTube channels like and subscribe பண்ணிங்கன்னா இது போல தொடர்ந்து உங்களுக்கு ஏர்டெல் ஃபைபர் ஏர் ஃபைபர் பிளானை பற்றி ரேட்டு சொல்லிட்டு இருக்கு. உங்களுக்கு குரூப்பில் யூடியூப் சேனல்ஸ் குரூப்பில் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்சஸ் கேபிள் தான் உங்களுக்கு ஏர் ஃபைபர் இல்லாத எல்லா ஏரியாவிலும் கொடுப்பாங்க செய்வாங்க.
ஆமாம், கேபிள் வந்து எல்லாத்துலேயுமே கரெக்டாக போடணும், உட்காரணும்.
கேட்சஸ் கேபிள் மூலியமாக வந்து கனெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அலெக்சா கேபிள் வந்து கொடுப்பாங்க செய்வாங்க. கனெக்ட் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரீன் கலர் லைட் எரியுது. க்ரீன் கலர் 5G coverage உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஸ்பீட் அப்லோட் ஸ்பீட் எல்லாம் கிடைக்குது அர்த்தம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா டிவி சேனல்ஸ் கனெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. செட்டப் பாக்ஸ் மூலியமாக கனெக்ட் பண்ணி டிவி சேனல்ஸ் ஓடிடி எப்படி யூடியூப் எப்படி யூஸ் பண்ணுறது டெமோ காமிக்கிறாங்க. ஃபாலோ பண்ணுங்க. டிவி சேனல்ஸ் கனெக்ட் செஞ்சிருச்சு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி சேனல்ஸ் 360 சேனல்ஸ் கச்சேரி சேனல்ஸ் வந்துடும். கச்சேரி சேனல்ஸ் மட்டும் தான் ஓப்பன் ஆகும், நார்மல் சேனல்ஸ் ஓப்பன் ஆகாது. கச்சேரி சேனல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு டிவி வந்துருந்தாலும் உங்களுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும். டிவி சேனல்ஸ் கச்சேரி சேனல்ஸில் வரும். ஓடிடி பார்த்தீங்கன்னா 4K குவாலிட்டியில் வரும். கஸ்டமர்ஸ் பண்ணி கொடுத்த டெமோ காமிச்சிட்டு இருக்கோம். கண்டினியூ பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப் எப்படி யூஸ் பண்ணுறது, நியூஸ் சேனல்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது, ஒவ்வொரு சேனல்ஸ், அதாவது உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் சேனல்ஸு, கிட்ஸ் சேனல்ஸு, பொழுதுபோக்கு சேனல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிவி சேனல்ஸ் கொடுப்பா செய்வாங்க. ஓடிடி யூஸ் பண்ணிக்கலாம். 21 ஓடிடி ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் கொடுப்பா செய்வாங்க. கஸ்டமர் 8 பிளான் போட்டுருவாங்க. 8 பிளான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான் மட்டும் ரெண்டு ஓடிடி மட்டும் ஆட் ஆகாது. மற்ற 21 ஓடிடி ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷனோட வந்து வந்துடும். கஸ்டமருக்கு நம்ம காமிச்சிருக்காங்க. ஃபாலோ பண்ணுங்க. All plus available Airtel fiber air fiber ஃபைபர்லாம் ஏரியாவில் போகாமல் ஏர்டெல் ஏர் ஃபைபர் பண்ணி செஞ்சுக்கலாம். கஸ்டமர் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் போட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ரீம் ஃபைபரில் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் போட்டுச்சுன்னா ஓப்பன் ஆகிரும். என்ன நம்ம லாங்குவேஜ் வேணும்னா அந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆல் லாங்குவேஜ் உங்களுக்கு தேவையான லாங்குவேஜ் மட்டும் சூஸ் பண்ணி மூவிஸ் பார்த்துக்கலாம். ஓடிடி யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு ஓடிடி ஒவ்வொரு ஓடிடி பார்த்தீங்கன்னா என்ன லாங்குவேஜ் பார்க்கணும். இன்ஸ்டாலேஷன் முடிச்சு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ண, ஷேர்.